Hi viewers, welcome to super power Bhakti channel. நான் இந்திரா. இன்னைக்கு நாம சாய் சச்சரித்திரத்தில் பார்க்க போகிற அத்தியாயம் எட்டு, அதுவும் சுருக்கமாக கதை வடிவத்தில் பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயத்தில் நாம் பார்க்க போகிற தலைப்புகள் என்னன்னா, மானிட பிறவியின் சிறப்பு, சாய்பாபா உணவை பிச்சை எடுத்தல், பாயாஜாபாயின் சேவை, சாய்பாபாவின் படுக்கை, குஷால் சந்திடம் அவருக்கு இருந்த பிரேமை, இது எல்லாமே தான். மானிட பிறவியின் சிறப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரபஞ்சத்துல கடவுள் மோட்சம், நரகம், நிலம், கடல், வானம், இடைப்பகுதிகள் இவை எல்லாவற்றையுமே ஆக்கிரமிக்கிற மாதிரி ஜீவராசிகளை படைத்திருக்கின்றார். இந்த ஜீவராசிகள் எதை குறிப்பிடுறாருன்னா, மனிதர்கள், மிருகங்கள், பூச்சிகள், தேவர்கள், உபதேவதைகள் இவற்றையெல்லாம் குறிப்பிடுகின்றார். எந்தெந்த ஜீவராசிகளுடைய புண்ணியங்கள் அதிகமா இருக்கோ அந்த புண்ணியங்களுடைய பலன்களை அனுபவிப்பதற்காக மோட்சத்திற்கு அனுப்பப்படுகின்றார்கள். என் அதே மாதிரி எந்தெந்த ஜீவராசிகளுடைய பாவங்கள் அதிகமாக இருக்கோ அந்த பலன்களை அனுபவிப்பதற்காக நரகத்திற்கு அனுப்பப்படுகின்றார்கள். நல்வினை தீவினை இது ரெண்டுமே சம அளவா இருக்கும்போது அந்த ஜீவராசிகள் திரும்பவும் இந்த உலகத்தில் பிறக்கின்றனர். அந்த ஜீவராசிகள் எந்த மாதிரி பிறப்பை எடுப்பாங்க அப்படின்னா, ரத்தின சுருக்கமாக சொல்லணும்னா அவரவர்களின் செய்கைகளுக்கும் நுண்ணறிவு மனப்பண்பாட்டிற்கேற்ப பிறவிகளை செய் எடுக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முடிவா என்னன்னா, தமது நல்வினை தீவினை ரெண்டுமே முழுமையாக அகற்றப்படும் போது அவர்கள் சுதந்திரமடைந்து விடுவிக்கப்பட்டவர்களாகின்றார்கள். சர்வ ஜீவராசிகளுக்கும் நாலு விஷயங்கள் வந்து பொதுவானது. அதாவது உணவு, உறக்கம், பயம், புணர்ச்சி. ஆனா மனுஷனுக்கு மட்டும் ஒரு தனி சாமர்த்தியம் இயற்கையாகவே இருக்கு. அது என்னன்னா ஞானம். அந்த ஞானத்தின் மூலம் அவன் வந்து கடவுளுடைய காட்சியை பெறலாம். இந்த காரணத்துக்காகவே தேவர்கள் வந்து மனுஷனை பார்த்தா பொறாமப்படுவாங்களாம். இப்ப நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, இந்த நல்வினை தீவினை எல்லாமே முழுமை அடைஞ்சிச்சுன்னா நம்ம சுதந்திரம் அடைந்து விடுவோம் அப்படின்ட்டு. அந்த சுதந்திரத்தை பெறுவதற்காக இந்த தேவர்கள் வந்து மனுஷனா நாம பிறக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆவல் கொ கொள்கின்றார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுதான் மனித உடம்பினுடைய தனிச்சிறப்பு. அதனால மனிதர்களாகிய நாம் பின்பற்ற வேண்டிய ஒழுங்கான நெறிமுறையானது பின்வருமாறு: உடம்பை புறக்கணிக்கவோ விரும்பி செல்லமாக பராமரிக்கவோ கூடாது. ஆனால் முறையாக பராமரிக்க வேண்டும். குதிரையில் சவாரி செய்யும் ஓர் வழிப்பயணி தான் போகுமிடத்தை அடைந்து வீடு திரும்பும் வரைக்கும் தனது குதிரையை எவ்வாறு பராமரிக்கின்றானோ அதையொப்ப இவ்வுடம்பை பராமரிக்க வேண்டும். இவ்வுடம்பு இவ்விதமாக எப்போதும் வாழ்க்கையின் உச்ச உயர் நோக்கமான கடவுள் காட்சி அல்லது ஆத்மானுபூதியை அடையவே உபயோகப்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால மனிதனுடைய முயற்சி எதை நோக்கி இருக்கணும், எப்படி இருக்கணும் அப்படின்னா, மனி மனிதனுக்கு மரணம் என்பது உறுதி அப்படிங்கிறத அறிந்து, மரணம் எந்த தருணத்திலும் நம்மை பற்றும் அப்படிங்கிறதையும் அறிந்து, தன்னை உணர்தல் என்பதை வாழ்க்கையின் நோக்கமாக குறிக்கோளாக நாம் வைத்து எப்போதும் விழிப்பாய் இருக்க வேண்டும்.
நம்மளுடைய சோம்பேறித்தனத்தை அகற்றிவிட்டு, தூக்கத்தை அகற்றிவிட்டு, அல்லும் பகலும், அதாவது இரவும் பகலும் ஆத்ம தியானம் செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது தன்னை உணர்தல் அப்படிங்கிற மனிதனுடைய முயற்சி எப்படி இருக்கணும் அப்படின்னா, கடவுள் காட்சியை தாமே எய்திய தகைமை உள்ள, அதாவது தகுதியுள்ள ஞானி, முனிவர் அல்லது சத்குரு ஆகிய இவர்களை அணுகுவதே நமது குறிக்கோளை அடைய மிகச்சிறந்த பயன் அளிக்கக்கூடியதும் துரிதமுமான வழியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இப்ப வரைக்கும் மானிட பிறவியின் சிறப்பு என்ன, மானிட உடம்புடைய சிறப்பு என்ன, மனிதன் எதற்காக முயற்சிக்க வேண்டும், எப்படி அதை முயற்சிக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்.
நம்ம இப்போ பாபா தன்னுடைய உணவை எப்படி பிச்சை எடுத்தாரு அப்படிங்கிறத பார்ப்போம். பாபா ஷீரடி கிராமத்தில் இருக்கிற சில வீடுகளுக்கு முன்னாடி போய் நின்று ஒரு பிச்சைக்காரனை போல நின்று ஓலாசி ஒரு ரொட்டி துண்டு கொடு அப்படின்னு கூவி தம் திருக்கரங்களை நீட்டி பிச்சை எடுப்பாராம். அப்படி யார் யார் வீட்டுக்கு முன்னாடிலாம் நின்று பிச்சை எடுக்கிறாரோ அந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் வந்து அவருடைய ஒரு கையில தகர குவளையும் இன்னொரு கையில ஜோலி அப்படின்னு சொல்லப்படுற சதுர துண்டும் வச்சிருப்பாராம். எதெல்லாம் வந்து திரவ ஆகாரமா, அதாவது சூப், காய்கறிகள், பால், மோர் இந்த மாதிரி இருக்கிற உணவுப் பொருட்களை வந்து தகர குவளையிலும், சோறு, ரொட்டி இந்த மாதிரி இருக்கிற திட பொருட்களை வந்து துண்டிலும் வாங்கி கொள்வாராம். இப்படி பிச்சை எடுக்கப்பட்ட திரவ ஆகாரத்தையும் திட பொருட்களையும் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து கலக்கிட்டு அவர் வந்து மனநிறைவோடு சாப்பிடுவாராம். அது எப்படி சாப்பிட முடியும்? ஏன்னா அவர் அவருடைய நாக்கு மேலே கட்டுப்பாடு உள்ளவர். அதனால அவருடைய நாக்குக்கு வந்து எந்த சுவையும் தெரியாது. அதாவது இந்த உணவு நல்லா இருக்கு, இது கெட்டு போச்சு, இதுல வந்து இனிப்பா இருக்கு, இல்லை இந்த உணவு வந்து கசப்பா இருக்கு, காரமா இருக்கு, உப்பா இருக்குன்ட்டு எந்த சுவையும் அறியாத அளவுக்கு அவர் தன்னுடைய நாக்கு மேல கட்டுப்பாடு உள்ளவர் அப்படின்னு சொல்லப்படுது. பாபா வந்து பிச்சை எடுக்கிறதுக்கு எந்த நியதியும் வச்சுக்கல. சில நேரத்துல சில சுற்றுகள் மட்டுமே போய் பிச்சை எடுப்பாராம். சில நாட்கள்ல பனிரெண்டு மணி வரை, மத்தியானம் பன்னிரெண்டு மணி வரை பிச்சை எடுப்பாராம். அப்படி சேர்க்கப்பட்ட உணவை வந்து ஒரு சட்டியில கொட்டிடுவாராம். அப்படி கொட்டும்போது நாய்களும் காக்கைகளும் பூனைகளும் அதுல இருந்து தாராளமா எடுத்து சாப்பிடுமா. சில நேரத்துல வந்து மத் அந்த மசூதியை பெருக்கி தள்ளுற பெண்மணி வந்து பத்துல இருந்து பன்னிரெண்டு ரொட்டி துண்டுகளை தன் வீட்டுக்கு எடுத்து செல்வாங்களாம். யாருமே அவங்கள வந்து தடுத்து நிறுத்த நிறுத்தவே கிடையாதாம். ஸோ இவர் வந்து யாரையுமே விரட்டி அடிச்சதும் கிடையாது. அந்த மாதிரி சாப்பிடும்போது கனவுல கூட இவர் வந்து காக்கையோ பூனைகளையோ நாய்களையோ கடுஞ்சொற்களாலோ ஜாடைகளாலோ விரட்டி அடிச்சதே கிடையாது. அப்படி இருக்கும்போது நிஜத்துல அவர் எப்படி அந்த மாதிரி பண்ணுவாரு?
பாபா வந்து இந்த மாதிரி பிச்சை எடுத்து சாப்பிட்டதுனால ஆரம்ப காலத்துல ஷீரடி மக்கள் எல்லாருமே இவரை வந்து ஒரு பக்கிரி அப்படின்னு தான் கூப்பிட்டாங்க. பக்கிரி என்ற பெயரால் தான் அவர் அறியப்பட்டிருந்தார் ஷீரடி கிராமத்துல. ஆனா பாபா எப்பேற்பட்ட குணமுடையவர் அப்படின்னா தாராள குணமுடையவர், விருப்பம் இல்லாதவர், தர்ம சிந்தனையுடையவர், ஸ்திரம் இல்லாதவர், இருப்பு கொள்ளாதவர், புறத்திலும் தோன்று புறத்தில் தோன்றினாலும் அகத்தில் உறுதியுள்ளவர், நிதானமுள்ளவர். ஸோ அவருடைய வழி எப்படிப்பட்டதுன்னா எல்லோருடைய அறிவுக்கும் எட்டாத வழியா இருந்தது. ஆனாலுமே அச்சிறு கிராமத்தில் கூட அன்பும் ஆசீர்வாதமும் உள்ள சிலர் பாபாவை பரமாத்மா என்றே உணர்ந்து மதித்தனர். இதை வந்து உணர்த்துற மாதிரி கீழே ஒரு நிகழ்ச்சியை நாம பார்ப்போம். பாயாஜாபாயின் உன்னத சேவை. தாத்தியா கோட்டைய பாட்டிலுடைய அம்மா, அதாவது தாயார் தான் பாயாஜாபாய். அவர் வந்து தினமுமே மத்தியான நேரத்துல ரொட்டியும் காய்கறிகளையும் ஒரு கூடையில போட்டுக்கிட்டு அவங்களோட தலையில வச்சுக்கிட்டு பாபாவை தேடி காடுகளுக்குள்ள போய் புதர் பூண்டுகள் எல்லாம் நடந்து எப்படியும் அவரை தேடி கண்டுபிடிச்சு அவரை பாதத்துல விழுந்து கும்பிட்டு அவர் முன்னாடி ஒரு இலையை போட்டு அவங்க கொண்டு வந்த காய்கறி, ரொட்டி, மற்ற உணவுப் பொருட்கள் எல்லாத்தையுமே அதுல போட்டு அவரை வந்து பலவந்தப்படுத்தி சாப்பிட வைப்பாங்களாம். இப்படி வந்து அவங்க தினம்தோறும் செஞ்ச சேவையை பாபா முழுவதுமாக ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு அவங்களுடைய மகனுக்கு அபாரமான அளவிற்கு உதவி செய்தார். தாய்க்கும் மகனுக்கும் வந்து அவர்களுடைய கடவுளான பாபா, அதாவது பக்கிரியின் மீது பெரும் அளவிற்கு நம்பிக்கை இருந்தது. பாபா அவர்களிடம் அடிக்கடி என்ன சொல்வார்னா, ஆண்டித்தனமே உண்மையான பிரபுத்தன்மை ஆகும், ஏனெனில் அது எப்போதும் நிலைத்திருக்கின்றது, புகழ்பெற்ற செல்வமெல்லாம் நிலையற்றவை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாராம். சில ஆண்டுகளுக்கு பின்னால் பாபா என்ன பண்ணார்னா, காட்டுக்கெல்லாம் போவதை விட்டுட்டு மசூதியிலே, அதாவது ஷீரடி கிராமத்துக்குள்ள இருந்த ஒரு மசூதியிலேயே வசிக்க தொடங்கினார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போத்துல இருந்து பாயாஜாபாய் வந்து காடுகள்ல சுற்றி அலையிற தொந்தரவுகள் வந்து ஒரு முடிவுக்கு வந்தது அப்படின்னு சொல்லப்படுது. மூவரின் படுக்கையிடம். ஞானிகளுடைய உள்ளத்துல வாசுதேவர் வசிப்பதால் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அத்தகைய ஞானிகளின் கூட்டுறவை பெறும் அதிர்ஷ்டமுடைய பக்தர்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே. ஏன்னா இங்க ஒரு பெரும் ஞானியான பாபாவுடைய கூட்டுறவை பெறும் அதிர்ஷ்டமுடைய பக்தர்கள் யார் யார்னா தாத்தியா கோட்டே பாட்டிலும் பகத் மால்சபதியும். அதனால அவர்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே அப்படின்னு சொல்லப்படுது. பாபாவும் இந்த இரு பக்தர்களையும் சமமாக நேசித்தார். இவங்க மூணு பேருமே என்ன பண்ணுவாங்களாம், மசூதியிலேயே தான் தூங்குவாங்களாம் தினமும். எப்படி தூங்குவாங்கன்னா, அவங்களுடைய தலைகள் வந்து கிழக்கு மேற்கு வடக்க நோக்கி இருக்குமா, அவங்களுடைய கால்கள் சந்திக்கும்படி இருக்குமா. அப்படி அவங்கவுங்களுடைய படுக்கையை விரித்து நள்ளிரவு நெடுநேரம் வரை பல விஷயங்களை பற்றி அரட்டை அடித்து கொண்டும் வம்பு பேசிக்கொண்டும் அதுக்கப்புறமா தான் படுக்க படுக்க போவாங்களாம். அப்படி அரட்டை அடிக்கும்போது யாராவது தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த மாதிரி அடையாளம் தென்பட்டால் மற்றவர்கள் வந்து அவங்கள எழுப்பி விட்டுருவாங்களாம். உதாரணத்துக்கு தாத்தியா கோட்டை பாட்டில் குரட்டை விட தொடங்கினால் பாபா வந்து உடனே அவரை போய் பக்கவாட்டில் அசைச்சு தலையை அழுத்தி மகா எழுப்பி விட்டுருவாராம். அதே மாதிரி பகத் மால்சபதியும் தூங்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அவரை போய் கட்டி அணைச்சோ இல்லைன்னா அவரோட முதுகை வந்து பிடித்து விட்டோ இல்லைன்னா கால்களால் உதைத்தோ எழுப்பி விட்டுருவாராம். இந்த மாதிரி பதினான்கு ஆண்டுகள் ம மசூதியிலேயே மூவரும் தூங்கி கொண்டு இருந்தார்கள். இதை வந்து எப்படி வர்ணிக்கிறாங்கன்னா, எத்துணை மகிழ்ச்சியும் மறக்க இயலாததுமான அத்தகைய நாட்கள், அவ்வன்பை எவ்வாறு அளப்பது, பாபாவின் ஆசையை எங்கனம் மதிப்பிடுவது அப்படின்னு வர்ணிக்கிறாங்க. தாத்தியா கோட்டையோடைய அப்பா வந்து அதுக்கப்புறம் காலமானதுனால அந்த பதினான்கு வருஷத்துக்கு அப்புறம் இவர் வந்து குடும்ப பொறுப்பை ஏற்று வீட்டிலேயே தூங்க ஆரம்பி. ரஹாத்தாவை சேர்ந்த குஷால் சந்த் ஷீரடியில இருந்த கன்பத் கோட்டை பாட்டியில வந்து பாபாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தான் ரஹாத்தால இருந்த சந்திரபன் சேட் மார்வாடியையும் ரொம்ப பிடிக்கும். சந்திரபன் சேட் இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய சகோதரருடைய புத்திரரான குஷால் சந்தை வந்து பாபாவுக்கு ரொம்பவே பிடிக்குமா. எந்த அளவுக்கு பிடிக்கும்னா இரவும் பகலும் அவருடைய நலத்தில் கண்ணாய் இருந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. சில நேரத்துல குஷால் சந்தை பார்க்கணும்னு இவருக்கு வந்து தோணுச்சு, பாபாவுக்கு தோணுச்சுன்னா ஒரு மாட்டு வண்டியோ குதிரை வண்டியோ எடுத்துக்கிட்டு நண்பர்களோட சேர்ந்து போய் ரஹாத்தாவுக்கு போயிடுவாராம். அந்த கிராமத்துல இருக்கிறவங்க பாபா வராருன்னு தெரிஞ்ச உடனே பேண்டு வாத்தியத்தோட இசை வாத்தியங்களோட பாபாவை வந்து குஷால் சந்த் வீட்டுக்கு கூட்டிட்டு போவாங்க. குஷால் சந்தும் அவருடைய வீட்டில் பாபாவுக்கு ஒரு நல்ல ஆசனம் அமைச்சு அவரை அமர்த்தி நல்ல உணவளிப்பார். அதுக்கப்புறமா பாபா அந்த உணவை சாப்பிட்டுட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாரு கூடயுமே ரொம்ப மகிழ்ச்சியாக பேசிட்டு எல்லாருக்குமே ஆசீர்வாதங்களை கொடுத்துட்டு திரும்பி பாபா வந்து ஷீரடிக்கு திரும்பி வந்துருவாராம். ஷீரடியோட தெற்குல ரஹாத்தா அப்படிங்கிற கிராமம் இருக்கிற மாதிரி வடக்குல வந்து நிம்கவான் அப்படிங்கிற கிராமம் இருக்கும். இந்த ரெண்டு கிராமத்தை தாண்டி பாபா வந்து எங்கேயுமே பயணிச்சதே கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. அவருடைய வாழ்நாள் முழுவதுமே எந்த வண்டியையும் அவரை வந்து பார்க்கல, எந்த ரயில் வண்டியையும் அவர் பார்த்தது கிடையாது, பிரயாணமும் செய்தது கிடையாது. ஆனால் ஷீரடிக்குள்ளே வர எல்லா வண்டிகளும் புறப்படும் நேரம், கிளம்புற நேரம் எல்லாமே அவருக்கு ச கரெக்டாக தெரிஞ்சிருக்குமா. அதனால பாபாவை பார்த்துட்டு விடைபெற்று கொண்டு செல்பவர்கள் அவருடைய அறிவுரைப்படி நடந்து கொண்டால் நன்மை அடைவர். இல்லைன்னா அவருடைய அறிவுரையை ஏற்காமல் செல்பவர்களுக்கு வந்து துர்ச்சம்பவங்களும் விபத்துகளும் ஏற்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லப்படுது. இதை பற்றிய நிகழ்ச்சிகள், இதை விவரிக்கிற மாதிரி சில நிகழ்ச்சிகளை வந்து அடுத்த அத்தியாயத்தில் காண்போம்னு சொல்லப்படுது. இதோட எட்டாவது அத்தியாயம் முடிவுக்கு வந்தது. ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓகே வியூவர்ஸ், இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.